Hello world for ever. Samba Masuri அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் கேட்டிருந்தாங்க. இந்த சம்பா மசூரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ரகம் வந்து மானாவாரி பருவங்கள், அதாவது வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த ஏரியாவுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம். ஸோ எவ்வளவு நாட்கள் அறுவடைக்கு தயாராகும்னா, இது வந்து ஒரு நீண்ட கால நெல் நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை மூன்று நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சு உருவாக்கப்பட்டது. ஜிஇபி இருபத்தி நாலு டிஎன் ஒன்னு மற்றும் மசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சு உருவாக்கப்பட்டதான் இந்த சம்பா மசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ இது வந்து பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குலை நோய் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு வந்து நல்ல எதிர்ப்பு திறன் கொண்டு வளரக்கூடிய ஒரு நெல் ரகமாக கருதப்படுது. ஸோ இது வந்து நூத்தி நாற்பது நாட்களுக்கு நாற்பது நூத்தி நாற்பது நாட்களுக்குள்ள அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகம். ஸோ அப்போ நூத்தி நாற்பது நாட்கள்னா சம்பா, முன் சம்பா, பின் சம்பா, பிசானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்டங்கள்ல வந்து பயிர் செய்யக்கூடிய ஒரு நெல் ரகம். இது வந்து தமிழ்நாட்டோடைய ஒரு நெல் ரகம் தான். ஸோ இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து பிளாஸ்ட் அதுக்கு வந்து நல்ல எதிர்ப்பு திறன் கொண்டது. ஏன்னா இந்த நோய் வரும்போது அந்த மகசூலோடைய விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அப்போ இந்த நெல் ரகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டருக்கு, அதாவது பெர் ஏக்கர் இல்லை பெர் ஹெக்டருக்கு வந்து ஆறு டன்னுக்கு மேல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தான் இந்த முன் சம்பா மசூரி அல்லைன்னா பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ இது வந்து மானாவாரி பருவங்கள்ல உயர்ந்து, அதாவது உயர் விளைச்சல், அதாவது ரொம்ப காலங்கள் ரொம்ப காலங்களுக்குள்ள அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக கருதப்படுவது தான் இந்த சம்பா மசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ இதை பத்தின ஒரு டீடைல்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Okay, bye.